இந்த காலை வேளையிலும் இந்த 24ஆம் சங்கீதத்தை சற்று நேரம் நாம் தியானிப்போம். முதலாவது வசனம், பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. யாருடையது? கர்த்தருடையது. யோவான் 1:3 வாசித்து பார்த்தீர்களானால் சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவரே அல்லாமல் ஒன்றும் உண்டாகவில்லை. ரோமர் 11:36 வாசித்து பார்க்கும் பொழுது சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. 1 கொரிந்தியர் 8:6 வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து எனும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறது. ஆகவே முதல் வசனம் தாவீது சொல்றாரு, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. யார் உண்டாக்கினாரோ அதுக்கு அவருக்கு தான் அது என்னது சொந்தம் இல்லையா? அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். இந்த மூன்றாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு கேள்வி ஒரு அதுக்கு பதில், ஒரு கேள்வி ஒரு பதில் வருகிறது. நல்லா கவனிச்சு பாருங்க. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? இங்க ரெண்டு காரியம், ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கிறாங்க. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்று. அதுக்கு நாலாவது வசனத்தில் பதில் சொல்றாங்க. கைகளில் சுத்தம் உள்ளவனும், கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவன். எத்தனை காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது? கைகளில் முதல்ல என்ன இருக்கணும்? சுத்தம் இருக்கணும். சுத்தம் இருக்கணும். கையில் என்ன பண்ணக்கூடாது? கையில் கையை நீட்டி பரிதானம் வாங்கக்கூடாது. பரிதானத்து கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாக இருக்கிறது. அப்புறம் இருதயத்தில் எப்படி இருக்கணுமா? மாசில்லாதவனுமா இருந்து, இருதயத்தில் எந்த விதமான ஒரு கசப்பான வேர் என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும். இருதயம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்கணும். மத்தேயு 15:18 எடுத்து வாசிங்க. அந்த இருதயம் அங்கே எப்படி இருக்கிறது என்று சொல்லப்படுறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு இந்த வார்த்தையை பாருங்க. எப்படி இருதயத்திலிருந்து என்னெல்லாம் புறப்பட்டு வருதா? பொல்லாத சிந்தனை, கொலைபாதகம், விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய் சாட்சி, தூஷணங்களும் என்ன பண்ணுறது?
கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும்
எங்கிருந்து புறப்பட்டு வருதா? நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருது. ஆகவே இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா வேதம் அங்கே சொல்லியிருக்கிறது, இருதயத்தில் மாசில்லாதவனுமா இருந்து, அப்படிப்பட்டவன் தான் எங்க வாசம் பண்ண முடியும்? கர்த்தருடைய பர்வதத்துல வாசம் பண்ண முடியும். அவருடைய பரலோகத்தில் என்ன பண்ண முடியும்? நிலைத்து நிற்க முடியும். அடுத்தது என்ன சொல்ல? தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும். பிரசங்கில நாம் வாசிக்கிறோம், மாயை மாயை எல்லாம் மாயை, வானத்தின் கீழும் பூமியின் மேலும் நடக்கிற எல்லா காரியங்களும் என்னது? மாயை தான். நாம் பார்க்கிற எல்லா காரியமும் என்னதான்? மாயை தான். நாம் வந்து இன்றைக்கு வேலை செய்கிறோம், நிறைய சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கிறோம், ஆனால் எல்லாமே மாயை தான். ஒரு நாள் என்ன பண்ணணும்? நம்ம எல்லாவற்றையும் விட்டு விட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? கடந்து போக போகிறோம். நாம் இருக்கும் பொழுது அதை அனுபவிக்கிறோம். நாம் போன பிறகு என்ன பண்ண முடியாது? அதை அனுபவிக்க நம்மளால முடியாது. அதுவும் ஒரு மாயையான காரியம் சொல்லிட்டு பிரசங்கி சொல்றாரு. இப்படிப்பட்ட மாயைக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம ஆத்மாவை என்ன பண்ணக்கூடாது? ஒப்பு கொடுக்க கூடாது. அந்த பொருள் உலகத்தில் நடக்கிற எல்லா எந்த காரியத்திலும் சரி, நம்முடைய ஆத்மாவை என்ன பண்ண செய்யக்கூடாது? நாம ஒப்பு கொடுக்க கூடாது. அடுத்தது கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அப்படின்னா கபடா என்ன? பொய்யானை, பொய் சொல்லி, பொய்யா ஆமா இதுதான் நடந்ததுன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? நம்ம பொய்யானை இடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தவான்கள் தான் என்ன பண்ண முடியுமா? கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறவே முடியும். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன பண்ண முடியும்? நிலைத்து நிற்க முடியும். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பினால் தேவனால் நீதியையும் பெறுவான். இங்க ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சாவது வசனத்துல யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருப்பான்னு அவர் சொல்றாரு. அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. அந்த பதில் சொல்றதுனால என்ன காரியம் இங்க கிடைக்கும்னு பாருங்க. அஞ்சாவது சொல்லியிருக்கு, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும். அந்த ஆசீர்வாதம்ன்றது இப்போ இம்மையில நடக்கக்கூடிய காரியம். இம்மையில நமக்கு தேவையான சகல ஆசீர்வாதத்தையும், நாம் இந்த பூமியில சௌக்கியமா வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்மை ஆசீர்வதிப்பார். நம் மறுமையில் நமக்கு ஆசீர்வாதம் தேவைப்படுமா? பரலோகத்தில் நமக்கு ஆசீர்வாதம் தேவைப்படுமா? தேவைப்படுமா? பதில் சொல்லுங்க. தேவைப்படாது. அங்க வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? கர்த்தரை ஆராய்ச்சிட்டு மட்டுமே இருப்போம். ஸோ இங்க அதனால சொல்லியிருக்கு, கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும். இது இம்மைக்கேற்ற ஆசீர்வாதங்கள். நாம் இப்படி கர்த்தருக்கு ஏற்றபடி ஒரு பரிசுத்த மார்க்கமான வாழும் பொழுது கர்த்தர் சகலவற்றிலும் நம்ம என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது காரியம், தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியை பெறுவான் இருக்கு. நீதியை பெறுவது இந்த பூமியில கிடையாது. நாம் அவருடைய மறுமையில நீதியை பெறுவோம். மறுமையில நீதியை பெறுவோம். நீதினா என்னன்னா, நீதியின் பலன் ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சம்னா என்ன? நித்திய ஜீவன். ஸோ நம் மறுமையிலே நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்கும், நாம் இந்த பூமியிலே நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெறுவதற்கும், மறுமையிலே நாம் நித்திய ஜீவனை பெறுவதற்கும் என்னது, நாம் எப்படி இருக்கணும்? மேலே சொல்லப்பட்ட கைகளில் சுத்தம் இருக்கணும், இருதயத்துல மாசு இல்லாத இருக்கணும், ஆத்மா மாயைக்கு ஒப்பு கொடாம கபடா ஆனாமிடாம இருந்தானா இந்த ரெண்டு காரியமும் நமக்கு என்ன பண்ணும்? நமக்கு நிச்சயமாக கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கர்த்தர் கொடுப்பார். அடுத்தது பாருங்க, அதுக்கப்புறம் 7, 8, 9, 10 வசனங்களை வாசிக்கும் பொழுது ரொம்ப அருமையான தாவீது வந்து ஆவிலே நிரம்பி எழுதியிருக்கிறார். ஏற்கனவே நான் சொன்னபடி பழைய ஏற்பாடு வந்து எல்லா தீர்க்கதரிசனம் நிறைந்த ஒரு வேதாகமம், புதிய ஏற்பாடு அதில் நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். இங்கே கூட 7, 8, 9 நீங்கள் படிக்கும் பொழுது, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். இதே காரியம் 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாசல்களே உங்கள் தலையை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். நல்லா படிச்சு பாருங்க, அங்க ரெண்டு வசனத்திலையும் உட்பிரவேசிப்பார் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் இன்னும் உட்பிரவேசிக்கலன்னு அர்த்தம். இந்த அதிகாரத்தை எழுதுற வரைக்கும் அவர் என்ன பண்ணல, இன்னும் அந்த வாசல் வழியாகவும் அந்த கதவு வழியாகவும் அவர் என்ன பண்ணல, உட்பிரவேசிக்கல. நல்லா புரியுது. ஏன்னா ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதப்பட்டிருக்குது, உட்பிரவேசிப்பார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. உட்பிரவேசித்தார்னு எழுதல, உட்பிரவேசிப்பார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அப்போ இந்த காரியம் என்ன பண்ணணும், நிறைவேறணும். அப்போ அவர் ஏதோ ஒரு வாசல் வழியா கடந்து போகணும், ஏதோ ஒரு கதவு வழியா என்ன பண்ணணும், அவரு கடந்து போகணும். மத்தேயு 27:51 52 எடுத்து வாசிங்களேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு மரித்த பிற்பாடு நடந்த காரியங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நித்திரை அடைந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்த இந்த காரியம் எப்ப நடந்ததுன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணித்த உடனே அவர் கல்வாரி சிலுவையிலே என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் ஆவியை ஒப்பு கொடுத்த அந்த நேரத்தில் இந்த காரியம்லாம் நடந்தது இல்லையா? அநேக பரிசுத்தவான்கள் என்ன பண்ணாங்க, உயிரோடு கூட எழுந்தாங்க. அப்ப வாசிக்கிறோம் நம்ம எபேசியர் 4:8-9 படிங்க. ஹல்லேலூயா. இந்த காரியம், அதாவது ஏறினார் என்று சொல்லுறதுனால அவர் ஏற்கனவே என்ன பண்ணினாரு, பூமியின் தாழ்விடங்களில இறங்கி இருக்கிறார். ஏன்னா இறங்கினாதான் ஏற முடியும், இறங்கலாம் ஏற முடியுமா? ஏற முடியாது இல்லையா? ஸோ இறங்கினார் என்பதனால என்ன பண்ணார் அவரு, அந்த பாதாளத்துல கட்டப்பட்டிருந்த பரிசுத்தவான்களுடைய மரணத்திற்கு பிற்பாடு வைக்கப்பட்டிருந்த அந்த பரிசுத்தவான்களை அங்க என்ன பண்ணார், அவர் மரணத்துக்கு பிற்பாடு விடுதலையாக்கி அந்த அங்க எழுதப்பட்டிருக்கிறது சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி எழுதப்பட்டிருக்கிறது. They already அவங்க என்ன பண்றாங்க, ஜெயில இருக்கிறாங்க, அப்புறம் சிறைப்பட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, சிறையாக்கி கொண்டு வராரு. அந்த ரெண்டு காரியம், அந்த ரெண்டாவது காரியத்துல தான் விடுதலை கிடைக்குது. ஸோ முதல் காரியம் என்ன பண்றாரு, அவர் சிறைப்பட்டிருந்தவர்களை என்ன பண்றாரு, முதல் கொண்டு வரார், வெளியில கொண்டு வரார். அவர் மரணிச்ச உடனே அவர் அந்த பாதாளத்தின் தாழ்விடங்களில போய் அந்த பரிசுத்தவான்களை என்ன பண்றாரு, அங்கிருந்து அழைத்து கொண்டு வராரு, அழைத்து கொண்டு வராரு. அழைத்து கொண்டு வந்து எங்க விட்டாரு? மேலையா? எந்த மேல? ஒவ்வொரு குட் ஃப்ரைடே அன்னைக்கு 7 வார்த்தையை கேட்கிறோமா இல்லையா? நல்லா கேட்கிறோமா இல்லையா? அந்த இடத்துல ஒரே ஒரு வார்த்தை அவர் சொல்லுவார், யோசிச்சு பாருங்க. பரதீசியில். அந்த கள்ளனுக்கு அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அப்பா இன்னைக்கு என் கூட பரதீசியில இருப்ப அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அங்க இருக்கிற அவர்கள் சிறைப்பட்டிருந்தவர்களை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து பரதீசில கொண்டு வந்து விட்டார். ஏன்னா அது வரைக்கும் பரதீஸ் என்ன பண்ணல, ஓப்பன் ஆகல. நம்ம கர்த்தர் வந்து அந்த ஐஸ்வர்யவானுடைய தரித்திரன் கதையை சொல்லும் பொழுது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தரித்திரனை எங்க கொண்டு போய் விட்டாரு? ஆபிரகாம் மடியில கொண்டு போய் விட்டார். ஆபிரகாம் மடினா என்ன? பரதீஸ் தான். ஸோ பரதீஸ்ல என்ன பண்ணார்? கொண்டு போய் விட்டார். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணார்? கொண்டு போயிட்டு அந்த சிறைப்பட்டிருந்தவர்களை சிறை பண்ணி என்ன பண்ணார்? கொண்டு போய் விட்டார். அதுதான் இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அந்த என்ன பண்றாரு அவரு? அந்த மகிமையின் ராஜா எப்படி பிரவேசிக்கிறாரு? வாசல்களே உயருங்கள், கதவுகளே உயருங்கள். மகிமையின் ராஜா என்ன பண்றாரு? உட்பிரவேசிப்பாரு. அவர் மரணிச்ச உடனே அந்த பாதாளத்தின் வாசல்கள் என்ன பண்ணது? திறக்கப்பட்டது. அவர் அந்த மகிமையின் ராஜா உட்பிரவேசித்தார். அவர் மகிமையின் ராஜா சொல்லும்போது அழகா சொல்லியிருக்கு, அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர். யார் அவரு அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் வல்லமையுள்ள கர்த்தர். அடுத்தது என்ன சொல்றது? அவர் சேனைகளின் கர்த்தர். 4 காரியம் சொல்லப்பட்டது கர்த்தரை குறித்து. அவர் என்ன பண்றாரு? ஜெயம் கொண்டு அந்த பாதாளத்தின் கதவுகளை திறந்து அங்க இருக்கிற எல்லாருடைய பரிசுத்தவான்களையும் அழைத்து கொண்டு எங்க கொண்டு விட்டாரு? பரதீசில கொண்டு போயிட்டு விட்டாரு. விட்டாரா? அடுத்தது மத்தேயு 27:53 வாசிங்க. அங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அவங்க உயிரோட வந்துட்டாங்க, ஆனா எங்க போகல? பரிசுத்த நகரத்துக்குள்ள என்ன பண்ணல? அவங்க பிரவேசிக்கல. ஏன் பிரவேசிக்கல? இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்தெழுந்து முதற் பலனானவர்னு எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்து போன பிற்பாடு தான் பின்பாடு எல்லாமே. ஆதாம்ல இருந்து வரிசையா ஒவ்வொரு சந்ததியா ஒவ்வொரு சந்ததியா ஒவ்வொரு சந்ததி எங்க போனோம்? பரலோகத்துக்கு போனோம். அது வரைக்கும் அதனாலதான் அது டெம்பரவரி பிளேஸ். அந்த பரதீசில கொண்டு போய் என்ன பண்ணாரு? அவங்கள அந்த சிறைப்பட்டு இருந்தவங்களை அங்க கொண்டு போய் சிறையாக்கி வச்சிருந்தார். எங்க? பரதீசில சிறையாக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர் உயிர்த்தெழுந்த பின்பு, அவர் உயிர்த்தெழுந்த பின்பு உடனே நடக்கல. எப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த பரமேறி போனார் இல்லையா, 40 நாள் கழிச்சு. அந்த பரமேறி போகும் பொழுது, அவர் போகும் பொழுது பரதீசிலிருந்து இவர்களையும் கூட்டிக் கொண்டு எங்க போனாரு? பரலோகத்திற்கு போனார். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் மரணத்தின் மூலமாக, தம்முடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக ஒரு மகிமையான காரியத்தை செய்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. சத்தமா ஹalleluya சொல்ல மாட்டீங்க? ஹalleluya. இந்த காரியத்தை அவர் நமக்கும் செய்வார். நமக்கு கூட நம்பிக்கை என்ன? மரிச்சா என்ன பண்ணுவோம்? நம்ம கூட பரலோகத்துக்கு போவோம். நம்பிக்கை இருக்கா? ஹalleluya சொல்லுங்க. ஹalleluya. நாம் மரித்தா எங்க போவோம்? பரலோகத்துக்கு போவோம். ஏன்னா பரதீசுக்கு போக மாட்டோம், நேரா எங்க போவோம்? ஏன்னா அந்த பரலோகத்துக்கு போகிற வழி யார் திறந்து வைத்திருக்கிறா? கர்த்தர் திறந்து வச்சிருக்கிறார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொன்னாரு. அவர் அந்த வழியை ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. ஆக இனி நாம என்ன பண்ண, குறுக்கு வழியெல்லாம் போக தேவையில்லை. ஸ்ட்ரைட்டா இங்க கண்ணை முன்ன அங்க என்ன பண்ணலாம்? கண்ணை திறந்துடலாம். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் பெரியவர். கர்த்தர் இந்த தீர்க்க தரிசனத்தை என்ன பண்ணாரு? அவருடைய மரணத்தின் மூலமாக நிறைவேற்றினார். அந்த பாதாளத்தின் கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பாள்களை உடைத்து, வெண்கல கதவுகளை உடைத்து, அங்கிருந்து எல்லா பரிசுத்தவான்களையும் அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நான் நீங்கள் இருக்கும்படி அருள் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? அவர்களையும் கூட்டு பண்ணி விட்டாரு. நம்மளையும் கொண்டு போய் என்ன பண்ணுவாரு? விடுவார். ஹalleluya, ஹalleluya. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளைக்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் கல்வாரி சிலுவையிலே செய்த ஆண்டவரே தியாகம் பெரியது ஆண்டவரே, அந்த காருண்யம் பெரியது, அந்த அன்பு பெரியது, அந்த தயவு பெரியது, அந்த இரக்கம் பெரியதப்பா. நாங்கள் என்ன சொல்லி நாங்கள் உம்மை துதிப்போம் ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவரே ஒரு கர்த்தாவே புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை உம்முடைய கல்வாரி சிலுவையில ஆண்டவரே நீர் உம்முடைய மரணத்தின் மூலமாக ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்பவர் ஆண்டவரே, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக நாங்களும் முழு தைரியத்தோடு கூட பிரவேசிக்கும்படியாய் ஆண்டவரே எங்களை அப்பா உம்முடைய ரத்தத்தினாலும் உம்முடைய மரணத்தினாலும் உம்முடைய உயிர்த்தெழுதினாலும் ஆண்டவரே எங்களை பங்குள்ளவர்களாக மாற்றி வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya. உமக்கு நன்றி தகப்பனே. தொடர்ந்து ஆண்டவரே எங்களோடு கூட ஆண்டவரை இடைப்படும்படியாய் எங்களோடு கூட பேசும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.